I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். நேற்றுக்கு டபுள்ஸ் பீஸில் வரும், டபுள் ஃபோர் வரும்னு டபுள் நைன் வந்துடுது. இன்றைக்கி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்க இது வாரச்சாட்டு. இந்த வாரச்சாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பரையும் லாஸ்ட்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணுறோம். ப்ளஸ் பண்ணால் நம்பர் வரும் அஞ்சு ஒன்று ஆறு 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 ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது நூற்றி முப்பத்தி ஆறுக்கு கீழே எடுக்கணும். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ஆறில் ஃபஸ்ட் நம்பர் ரெண்டு, லாஸ்ட் நம்பரு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு, எட்டுக்கு பவரு மூணு, எட்டு மூணு ஆறு போர்டு முந்நூற்றி இருபத்தி ஆறு ஏ போர்டில் மூணு. அதுக்கு அடுத்தது மூணு ஆறு ஒம்பது ஒம்பது நாலு. அதுக்கு அடுத்தது ஆறு போர்டில் ஒம்பது நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஏழில் நாலு பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் எட்டு ஏழு, எட்டு ஏழும் பதினஞ்சுன்னு வரும். அஞ்சு ஜீரோ ஆல் போர்டு தொள்ளாயிரத்தி ஏழுக்கு ஜீரோ பாஸ் ஆகிருக்குது. அதுக்கடுத்தது ஏழு அஞ்சு ஏழு. இப்போ இப்போ ரிசல்ட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஃபஸ்ட்டு நம்பர் அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஏழில் லாஸ்ட் நம்பர் ஏழு, ஏழு அஞ்சு பன்னெண்டு. இப்போ ஆல் போர்டில் ரெண்டு இல்லை ஏழு.
இதில் ரெண்டு ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். எனக்கு ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டு ஏழு அடுத்ததில் வரணும். இது ஃபஸ்ட்டு மெத்தடு தான். ரெண்டாவது மெத்தடுக்கு நாலு ஆறு அப்படின்ற நம்பரு வருது. இதிலே தான் ரெண்டாவது மெத்தடு எடுக்கிறேன். இந்த மார்க் பண்ண நம்பருக்கு பார்த்தீங்கன்னா மேல் நம்பர் கீழ் நம்பரு ஆட்டத்தில் இருந்துனே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மூணு, மூணுக்கு அடுத்தது நாலு அப்படின்ற நம்பரு வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆறு, ஆறுக்கு மேல் நம்பர் கீழ் நம்பரு அஞ்சு ஏழு, இதில் அஞ்சு வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது ஒம்பது இருக்குது. ஒம்போதுக்கு மேல் நம்பர் கீழ் நம்பர் அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல எட்டு ஜீரோ வரணும். ஆனால் இங்கே அது பவரில் வந்திருக்கு. ஆனால் ஒம்பது ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடத்துல வந்துடும். இந்த ஒரு இடத்துல ஒம்பது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அதேமாதிரி இந்த மூணு ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுக்கு மேலே ஆறு அப்படின்ற நம்பரு வந்துருக்குது. மூணு அப்படின்ற நம்பருக்கு மேல் நம்பரு கீழ் நம்பரும் வந்திருக்கும். எட்டுக்கு அதேமாதிரி பார்த்தாலும் மேல் நம்பர் கீழ் நம்பர் வந்திருக்கும். ரெண்டுக்கு மூணு ரெண்டுன்னு வந்திருக்கும். ஏழுக்கு ஆறு ஏழுன்னு வந்திருக்கும். இந்த இடத்துல எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு ஆறு இந்த நம்பரில் வரணும். இந்த இடத்துல பார்த்தா இந்த கணக்குப்படி பார்த்தா நாலு அஞ்சு அப்படின்னு வரணும். அஞ்சு அப்படின்னு வரலாம் ஏ போர்டில். ஃபஸ்ட்டு அடித்த மாரி பார்த்தா ஒம்போதுக்கு ஒம்பது வந்த மாதிரி இந்த அஞ்சுக்கு அஞ்சு ஏ போர்டில் வரலாம். ஆனால் நாலு அஞ்சு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரணும்.
இதில் இங்கேருந்து பார்த்தோம்னா தெரியும், இந்த ஒம்போதை விட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா மேல் நம்பர் கீழ் நம்பர் தான் வந்திருக்கும். ஒம்பதுலேருந்து கீழே பார்த்தா மேல் நம்பர் கீழ் நம்பர் மட்டும்தான் இருக்கும், இந்த டைரக்ட் நம்பர் இருக்காது இதில். அதனால் இந்த இடத்துல மேல் நம்பர் கீழ் நம்பர் தான் ஸ்ட்ராங்கான நம்பராக நான் எடுத்திருக்கேன். நாலு இல்லை ஆறு, சப்போர்ட்டுக்கு தான் அஞ்சு. நாலு வரணும் இல்லை ஆறு வரணும், சப்போர்ட்டுக்கு தான் அஞ்சு. உங்கள் கெஸ்ஸிங்கில் அஞ்சு வந்தேன்னா எடுத்துக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் அப்படின்னு பார்த்தா நான் ஏழு ரெண்டுலேருந்து ரெண்டை எடுக்கிறேன், நாலு ஆறுலேருந்து நாலை எடுக்கிறேன். ஆனால் பேரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு. இதுதான் பேரு. இதில் வந்து நீங்கள் சப்போர்ட்டுக்கு நான் சொன்ன நம்பரு ஆறத்தாக இருந்தால் எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு. அவ்வளோதான் இன்றைக்கி கெஸ்ஸிங்கு. த்ரீ டி மேக் பண்ணுறதுக்கு இல்லை. இன்றைக்கும் டபுள்ஸ் வருமா அப்படின்னு தெரில. அப்படி டபுள்ஸ் வந்தால் நம்பர் வந்ததுன்னா நேற்று வந்த நம்பர்லேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பாக்ஸ். அப்படி இல்லைன்னாக்கா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. எல்லாம் பாக்ஸில் தான் கொடுத்துருக்கேன். அது சப்போர்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கேன், பாக்ஸ் வரலாம் அப்படின்னு. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு நாலு அப்படின்ற நம்பரில் ஒரு நம்பரு இன்றைக்கி ஆட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் இந்த ரெண்டுன்றது நீங்கள் ஸ்ட்ராங்காக வரணும். அது பி போர்டில் வரணும். ரெண்டு பி போர்டில் ரெண்டு வரணும். அதை க கணக்கு பண்ணிக்கங்க. ஏ போர்டுக்கு ஏ போர்டுக்கு அஞ்சு ஜீரோ ஆறு ஒன்று ஏழு ரெண்டு அது வரலாம். இதில் ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கு இதில் ஸ்ட்ராங்காக எதுவும் நான் சொல்லலை. ஸ்ட்ராங்கான்றது ரெண்டு நாலு மட்டும்தான் ஆள் போடல. பேரில் இந்த பேர் இந்த பேரில் வரலாம். ஆறு ஏழு அப்படின்ற நம்பரு வருது கெஸ்ஸிங்கில். நான் இருந்தாலும் நான் ரெண்டு நாலு தான் ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கிறேன். எந்த நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதுன்னு பாருங்கள். நம்ம கெஸ்ஸிங் படி பார்த்தோன்னா ரெண்டு ஏழு நாலு ஆறு இதுதான் நம்ம கெஸ்ஸிங்கு. இதில் இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு வேணால் ஸ்ட்ராங்காக எடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை நல்லா பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். ஓகே, நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.